சங்கமயுக பிராமணர்கள் இந்த கலியுக கரையிலிருந்து சத்யுக கரைக்கு போகணும் அப்படின்னா இந்த விஷய வைத்தரண்ய நதியை கடக்கணும். அதற்கு நமக்கு வழிகாட்டியாக ஊன்றுகோலாக இருப்பதே சிவபாபா நமக்கு கொடுத்த முரளிகள் தான். அந்த முரளிகளை நம்முடைய மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் தினமும் வகுப்பில் படித்து அவங்களுக்கு புலப்பட்ட வழியில் நமக்கு விளக்கங்கள் கொடுக்குறாங்க. ஆனால் சிவபாபாவே அதனுடைய ஆழமான ரகசியங்களை புரிய வச்சாதான் நமக்கு உண்மையிலேயே இந்த விஷய வைத்தரண்ய நதியை கடப்பதற்கான வழியானது முழுமையாக தெரியும். சாக்கார முரளியில் இருக்கிற ஆழமான ரகசியங்கள் புரிஞ்சாதானே நம்ம உயர்ந்த லட்சியத்தை அடையிறதற்கான உயர்ந்த புருஷார்த்தம் செய்ய முடியும் இல்லைங்களா? அப்போ கண்டிப்பாக பிரம்ம பாபா அவர்கள் சரீரம் விட்ட பிறகும் கூட சிவபாபா சாக்காரத்தில் வந்து நமக்கு மீண்டும் சாக்கார முரளி கொடுக்கணும் இல்லைங்களா? ஏன்னா பிரம்ம பாபா அவர்கள் சரீரம் விட்டதுனால சிவபாபா தான் வந்த காரியத்தை பாதியில் விட்டுட்டு மேலே போயிட மாட்டார் இல்லைங்களா? ஏன்னா பாபாவே முரளியில் சொல்லியிருக்காரு, நான் தூண்டுதல் மூலமாக எந்த காரியமும் செய்யறது கிடையாது, நான் நேராக இருந்து தான் உங்களை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு பல முரளிகள் நமக்கு வந்திருக்கு. அது போன்ற ஒரு முரளியை நம்ம இப்போது ஆதாரமாக பார்க்கலாம். சாக்கார முரளி தேதி 1/8/2018. இது ஒரு கேள்வி பதிலாக அமைஞ்சிருக்கு. கேள்வி: பாபா சர்வ சக்திவானாக இருந்தாலும் அனைத்து காரியங்களையும் ஏன் தூண்டுதல் மூலமாக செய்வதில்லை? பதில்: பாபா கூறுகின்றார், நான் ஞானக்கடலாக இருக்கிறேன். நான் ஞானம் கூறுவதற்காகவே வரவேண்டியதாக உள்ளது. கல்லூரியில் விரிவுரையாளர் வீட்டிலேயே இருந்தால் எப்படி பாடம் கற்றுத்தர முடியும்? நான் குழந்தைகளுக்கு பாடத்தினை கற்றுக் கொடுத்து தகுதியானவராக ஆக்க வேண்டும். சொர்க்கத்தின் ஆஸ்தியினை கொடுக்க வேண்டும். அதனால் உடலை ஆதாரமாக எடுத்து வருகின்றேன். இதில் குழந்தைகளுக்கு சிறிதும் சந்தேகம் வரக்கூடாது. அடுத்த முரளி ஆதாரம் ரிவைஸ்டு சாக்கார முரளி தேதி 9/9/2014. நான் வந்திருப்பதே குழந்தைகளுக்கு மந்திரம் சொல்லித் தருவதற்கு. அப்படி ஒன்றும் இல்லை, நான் மந்திரம் கொடுத்துவிட்டு சென்று விடுவேன் என்று இல்லை. குழந்தைகளை எதுவரை திருந்தி இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டி இருக்கிறது. பிறகு திருத்தி படிப்பு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். ஞானம் கொடுத்து சென்று விட்டால் பிறகு ஞானசாகரம் என்று சொல்ல முடியாது. எவ்வளவு காலம் ஆகிவிட்டது, புரிய வைத்து கொண்டே இருக்கிறேன்.
அடுத்த சாக்கார முரளி தேதி 29/12/2020.